முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணை தான் செய்த தவறை உணர்ந்து விட்டார் தங்கமே. இப்போது அவர் மனதில் உள்ளதை உன்னிடம் நான் கூறுகின்றேன். இன்றாவது நான் சொல்வதை ஒரு முறை கேள். உன்னுடைய துணை இப்பொழுது தான் செய்த அனைத்து தவறையும் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். இத்தனை நாட்களாக உன் மனதை அவர் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ வருத்தப்பட்டாய். நான் என்ன செய்தாலும் அதில் ஒரு குறை கூறுகின்றார் என்று உன்னுடைய ஆழ் மனதில் அவரை பற்றிய சந்தேகமும் அவரை பற்றிய குழப்பமும் உனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருந்தது. நான் தவறுக்கு மேல் தவறு செய்கின்றேன், ஆனாலும் என்னுடைய துணை என்னை என்னத்தான் திட்டிக் கொண்டு இருக்கின்றார். நான் என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து கொண்டு இருக்கின்றேன். அவருடைய தவறை அவர் எப்பொழுது உணர்வார்? தவறுக்கு மேல் தவறு செய்து வருகின்றார். எப்பொழுதுதான் என்னையும் என்னுடைய மனதையும் புரிந்து கொள்வார் என்று உன்னுடைய புலம்பல் எனக்கு கேட்கின்றது தங்கமே. இப்பொழுது தான் செய்த தவறை அனைத்தையுமே உன்னுடைய துணை உணர்ந்து விட்டார் தங்கமே. அவர் இப்போது உன்னிடம் வந்து நான் செய்த தவறுக்கெல்லாம் உன்னிடம் மன்னிப்பு கேட்கின்றேன். இத்தனை நாட்களாக நீ எனக்கு நல்லதே செய்தாலும் எனக்கு அது தவறாக தெரிந்தது. இனி உன்னுடைய பாசத்தை நான் அவமதிக்க மாட்டேன். இத்தனை நாட்களாக நான் ஒரு கண் தெரியாத குருடனை போல் வாழ்ந்து வந்தேன். இனி அவ்வாறு இல்லாமல் உன்னுடைய மனதையும் உன் அன்பையும் பாசத்தையும் புரிந்து கொண்டு உன்னோடு வாழ நான் ஆசைப்படுகின்றேன். இனி என்னை ஒரு முறை நம்பி ஏற்றுக்கொள். என்னுடைய மாற்றம் நிச்சயம் உனக்கு ஒரு நல்லதே நடக்க நான் செய்வேன் என்று அவருடைய மனதில் உள்ளதை உன்னிடம் கூறுகின்றார் தங்கமே. இப்பொழுது யாரையும் நம்புவது சில நேரம் உன்னுடைய பலவீனமாக இருக்கின்றது. பயன்படுத்தி சிலர் உன்னிடம் காரியம் சாதிக்க முயல்கின்றன. எது உன் பலம், எது உன் பலவீனம் என்று தெரிந்து கொள். எல்லாவற்றையும் கேள், ஆனால் பதில் கூறாது. அமைதியாக அதை பற்றி சிந்தித்து பார்த்தங்கமே, உண்மை விளங்கும். உனக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் அவர்களிடமிருந்து உன்னை நிச்சயம் நான் காப்பேன்.
இப்பொழுது உன்னுடைய துணை உன்னிடம் மனம் முருகி மன்னிப்பு கேட்கின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கை நீ வாழ முயற்சி செய். யாருடைய பேச்சையும் நீ கேட்காதே. இது உன்னுடைய வாழ்க்கை. உன் முடிவை நீ எடு தங்கமே. உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக சரி செய்வேன். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.